VJ பார்வதி இந்த போடு போட காரணமே VJ பிரியங்கா தானாம். சேதுபதி சார் கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. பிக் பாஸ் தமிழ் சீசன் ஒன்பதுல போன வாரத்துல நடந்த சம்பவங்கள் எல்லாமே ரசிகர்களுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்தாலும் வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி செஞ்ச செயல் பெரும்பான்மையான ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதாவது VJ பார்வதி அப்புறம் கமருதீனுக்கு அவரு ரெட் கார்டு கொடுத்தது நூறு சதவீதம் சரி அப்படின்னு பெரும்பான்மையான ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வரக்கூடிய நிலையில VJ பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஆதரவான குரல்களும் அங்கங்க கேட்கதான் செய்யுது. இந்த மொத்த சீசனையும் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தாதான் VJ பார்வதிக்கும் கமருதீனுக்கும் இப்படியான தைரியம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கொஞ்சமா உணர்ந்துக்க முடியும். அதே மாதிரி ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்ததுக்கு பின்னாடி விஜய் சேதுபதி மத்த போட்டியாளர்களை நோக்கி பார்வதிக்கும் கமருதீனுக்கும் எதிரான உங்கள் குரல் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வலுவானதா இல்லையே அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. ஆனா சாண்ட்ராவை கார்ல இருந்து எட்டி உதைச்சு தள்ளி விடுறப்போ மத்த ஆறு போட்டியாளர்களும் பார்வதி அப்புறம் கமருதீன் செஞ்சது தவறு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம தடுக்கவும் செஞ்சாங்க. ஆனா ஒரு குறுகிய இடத்துல இருந்துகிட்டு பார்வதி அப்புறம் கமருதீன் செஞ்ச செயலை உடல் வலிமை கொண்டு தடுக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாதது. அதே நேரத்துல போட்டியாளர்கள் அவங்களால முடிஞ்சதை முயற்சி பண்ணாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சீசன் முழுக்க அதிக பிரச்சனைகளை உருவாக்குனவங்க அப்படின்னு சொன்னா அது பார்வதி தான். அப்படியான பார்வதிய சக போட்டியாளர்கள் கேள்வி எழுப்பாம இல்ல. போட்டியாளர்கள் அவங்களோட ஆட்டத்தின் மேலேயே சந்தேகத்தை எழுப்பின காரணங்கள்ல ரொம்பவுமே முக்கியமானது VJ பிரியங்கா இந்த சீசன்ல கெஸ்டா உள்ள போனப்போ போட்டியாளர்கள் கிட்ட தெரிவிச்ச ஒரு விஷயம். அது பார்வதி என்னதான் பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அவதான் இந்த ஷோவை நடத்துறா அப்படின்னு சொன்னாங்க. VJ பிரியங்கா இப்படி சொன்னது பார்வதிக்கு தெரிஞ்சதோ தெரியலையோ, மத்த போட்டியாளர்கள்ல பெரும்பான்மையானவங்களுக்கு அவங்க ஆட்டத்தின் மேல சந்தேகத்தை எழுப்பியிருக்கும். ஆனாலும் பார்வதியை எதிர்த்து ரொம்பவுமே காட்டமான குரலை எஃப்ஜே மாதிரியான போட்டியாளர்கள் எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. பார்வதி தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க அப்படிங்கிற சொல் உளவியலா போட்டியாளர்களுக்குள்ள தயக்கத்தை ஏற்படுத்தி இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம பார்வதி தொடர்ந்து வீட்டுக்குள்ள பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மத்தவங்களை கேலி பண்ணாங்க. டாஸ்க்ல அவங்க தோத்துட்டா கூட சக ஆண் போட்டியாளர்களை அடிச்சத, அடிக்க பாஞ்சதை பார்த்திருக்கோம். இதுவே ஒரு ஆண் போட்டியாளர் பெண் போட்டியாளரை அடிக்கிறதுக்கு பாஞ்சிருந்தாலோ பிக் பாஸ் தொடங்கி விஜய் சேதுபதி வரைக்கும் எல்லாருமே அந்த போட்டியாளர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருப்பாங்க, ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருப்பாங்க. ஆனா பார்வதிக்கு எதிராக விஜய் சேதுபதி சின்ன சின்ன எச்சரிக்கைகள், அறிவுரைகளோட நிறுத்திக்கிட்டாரு. பார்வதிக்கு ஒரு எல்லோ கார்டு காட்டி இருந்தா பார்வதிக்கு இந்த அளவுக்கு துணிச்சல் வந்திருக்காது அப்படிங்கிற பேச்சும் ரசிகர்கள் மத்தியில ஓடிக்கிட்டு இருக்கு.